என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது புரியவில்லையா? அதை நினைத்து கவலைப்படாதே, பயப்படாதே. உன் வாழ்க்கை எனது பொறுப்பு. அதை நான் என் கையில் வைத்து பார்த்துக் கொண்டு உன்னுடன் உனக்கு துணையாய் வாழ்க்கையில் உனக்காக எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறேன். உன்னை எந்த எதிர்காற்று வீசும் எந்த ஒரு பாதைக்கும் உன் கவனம் செல்ல அனுமதிக்க மாட்டேன். நடப்பவை என்ன என்பதை நீ அறிய முடியவில்லை என்றால் அதை பற்றி யோசிக்காதே. என் குழந்தையான உனக்கு கெட்டதை நெருங்க விடமாட்டேன். உன்னுள் சில மாற்றங்களைக் கொண்டவர நான் செய்கின்ற நிகழ்வுகள் உன்னால் யாருக்கும் கெட்டதோ தீங்கான விஷயத்தையோ செய்ய முடியாது. ஏனென்றால் உன் மனதில் உன் சாய் அப்பா வாழ்கிறேன். அதுதான் உன் சாய்தேவாவின் இடம். அந்த இடத்தில் இருந்து உனக்கு நல்லதை செய்ய வைப்பேன். மனம் என்பது பகைவர் யோசிக்காத விஷயங்கள் கூட யோசிக்கும். அதனால் அதை நினைத்து பயப்படாதே. உன் அருகிலேயேதான் நான் இருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. என் இதயம் என்ற கருவறையில் என் உயிரால் ஆன சிசு நீ. உன்னில் நீ வாழ்கின்ற மூச்சு என்னிடம் இருந்து இந்த துவாரகாமாயி தாயிடம் இருந்து வருகிறது. அது உன்னையும் சுற்றி இருப்பவர்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்கும். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணையாய் அரவணைப்பேன். இப்படிக்கு உன் சாயப்பா. ஓம் சாய் ராம். நல்லதே நடக்கும்.